பிரித்தானிய பாராளுமன்ற தேர்தலில் ஈழத்தமிழ் பெண்கள் ஒரு கோடி நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மோசடி செய்தது எப்படி? சவப்பெட்டிகளை வைத்து பரபரப்பை ஏற்படுத்தியது ஏன்? வணக்கம். மெய்வெளியின் காலமும் களமும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கின்றோம். மாறிவரும் உலக ஒழுங்கின் நிகழ்ச்சி நிரல் எமக்கு சொல்லும் சங்கதிகளை புரிந்து கொள்வதற்கு பூகோள அரசியலை உன்னிப்பாக அவதானிக்க வேண்டியிருக்கிறது. இத்தகைய அவதானங்களில் இருந்து தள்ளி நிற்கும் போதும் அல்லது அவற்றை கருத்தில் எடுக்காது உதாசீனம் செய்யும் போதும் எமது அடுத்தடுத்த நாட்கள் எப்படி அமையப் போகின்றன என்பது பற்றி ஒரு தீர்மானம் எடுக்க முடியாதவாறு குழப்ப நிலைக்குள் நாங்கள் அகப்பட்டுக் கொள்வதோடு மாத்திரமல்லாது எமக்கான நகர்வுகளின் முடிவுகளை எடுத்து வழங்கும் பொறுப்பினை நாம் ஓரொருவரிடம் கையளித்துவிட்டு தங்கி நிற்பவர்களாக ஆகிவிடுகிறோம். அப்படி நாங்கள் எங்களை ஒப்படைப்பவர்கள் அரசியலில் ஈடுபடுபவர்களாகவோ அல்லது அதிகாரத்தில் வீற்றிருப்பவர்களாகவோ அல்லது தகவல்களை அவ்வப்போது அள்ளித்தெறித்தபடி இருக்கும் ஊடகங்களாகவோ இருக்கக்கூடும். ஆனால் இவற்றில் ஒன்றோ அல்லது இவைகள் எல்லாமுமோ எமக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் முடிவுகளை சரியானவை என எம்மிடம் திணிக்கின்ற போது அவற்றை அலசி பார்ப்பதற்கு போதிய பொழுதும் தகவல்களும் இல்லாமல் நாம் அவற்றை நம்பி முடிவுகளை எடுப்பவர்களாக மாறிவிடுகிறோம். அப்படி நாங்கள் எடுக்கும் முடிவுகள் ஒருவேளை உம்மை மாத்திரமல்ல, ஒரு சமூகமாக அத்தனை பேரையும் இருட்டுக்குள் தள்ளிவிடும் பேராபத்துக்குள் கொண்டு சேர்த்துவிடும். மேற்குலக வல்லரசு நாடுகளின் பிரதான பங்கை வகிக்கும் பிரித்தானியா எதிர்கொள்ளவிருக்கும் தேர்தல் களத்தில் இப்போது நடந்து கொண்டிருப்பது என்ன? tamil மக்கள் அதிகம் திரட்சியாக வாழும் மற்றுமொரு மேற்குலகு கனடாவில் tamil மக்களை குறிவைத்து நிகழ்த்தப்பட்ட அண்மைய சம்பவம் என்ன? மீண்டும் ஒரு உலகப் போரின் அழிவுகளை சந்திக்க தயாராகும் நிலையில் பிரான்ஸ் தேசத்தை பரபரப்பாக்கிய அந்த சம்பவம் என்ன என்பவைகளைத்தான் இன்றைய இந்த காலமும் களமும் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்கப் போகிறோம்.
பிரித்தானியாவில் கடந்த பதினான்கு வருடங்கள் ஆட்சியில் அமர்ந்திருந்தது பிரித்தானிய பழமைவாத கட்சி. தமது கட்சிக்குள்ளேயே நான்கு பிரதமர்களை மாறி மாறி தெரிவு செய்து தொடர்ந்த இந்த பிரித்தானிய பழமைவாத கட்சி தொடர்ந்தும் ஆட்சிக்கு வரும் சூழல் இருக்கிறதா என்ற கேள்வியோடு பிரித்தானிய அரசியல் அவதானிகள் மிக உன்னிப்பாக இந்த களத்தை அவதானித்து வருகிறார்கள். எதிர்வரும் ஜூலை மாதம் நான்காம் திகதி மக்களின் வாக்குகளை எதிர்கொள்ளவிருக்கும் பிரித்தானிய பொது தேர்தலில் யார் வெற்றி கொள்வார்கள் என்ற அவதானிப்பில் பெரும்பாலும் தொழிற்கட்சி ஆட்சி அமைக்க சாத்தியமான களம் இருப்பதாகவே அவதானிகள் கருத்துரைத்து வருகிறார்கள். பழமைவாத கட்சி என தமிழில் அழைக்கப்படும் கன்சர்வேட்டிவ் கட்சியால் தனது பதினான்கு வருட ஆட்சியில் பிரித்தானிய மக்களை போதிய அளவு திருப்திப்படுத்த முடிந்திருக்கவில்லை என கருதும் அவதானிகள் மக்கள் எதிர்கொள்ளும் கஷ்டங்களுக்கும் பிரித்தானிய அரசியல் பொருளாதார ஸ்திரமற்று தொய்வடைந்திருக்கும் இந்த நிலைக்கும் இந்த கட்சிதான் பொறுப்பு கூற வேண்டும் எனவும் குற்றம் சுமத்துகிறார்கள். இந்த பின்னணியில் பாராளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் பிரித்தானிய பழமைவாத கட்சி ஆட்சி அமைக்கும் சாத்தியம் சரிந்திருக்கும் நிலையில் மற்றொரு பிரதான கட்சியாக இருக்கும் தொழிற்கட்சி என்று தமிழில் கூறப்படும் லேபர் கட்சி ஆட்சியை பிடிக்கும் என பலரும் எதிர்பார்க்கிறார்கள். அதேவேளை வரவிருக்கும் இந்த தேர்தல் tamil மக்களால், அதிலும் குறிப்பாக ஈழத்தமிழ் மக்களால் அதிக அக்கறையுடன் அணுகப்படும் ஒரு தேர்தலாக இருக்கும் எனவும் நம்பப்படுகிறது. பிரித்தானியாவின் தொழிற்கட்சியில் இம்முறை இரண்டு tamil பெண் வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள் என்பது இந்த தேர்தல் அதிக அக்கறையுடன் tamil மக்களால் அவதானிக்கப்படுவதற்கு மிக முக்கிய காரணமாகும். சட்டன் தொகுதியில் போட்டியிடும் கிருஷ்ணி ரிஷிகரன் மற்றும் கிழக்கு London ஸ்டட்ஃபோர்ட்டில் போட்டியிடும் உமா கிருஷ்ணன் ஆகிய இரண்டு பெண்களும் ஈழத்தை பூர்வீகமாக கொண்டவர்கள். ஆகையால் ஈழத் தமிழர்களின் கவனத்தை மேலும் ஈர்த்திருக்கும் இந்த தேர்தலில் இந்த இரு tamil பெண்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவாகி பின்னர் அமைச்சராகும் வாய்ப்புகளும் அதிகமாக உள்ளதால் அவதானிகளால் நம்பப்படுகிறது. பிரித்தானிய தேர்தலில் ஈழத்தமிழ் பெண்கள் சாதனை படைக்கும் களம் அவதானத்தை பெற்றிருக்கின்ற அதே வேளை ஈழத்தமிழர்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்தும் மற்றும் ஒரு சம்பவம் கனடா வாழ் தமிழர்களை குறிவைத்து நிகழ்ந்திருப்பதைத்தான் இன்றைய காலமும் களமும் நிகழ்வில் அடுத்து நாங்கள் பார்க்கவிருக்கிறோம்.
போலி ஆவணங்களை உருவாக்கி காண்பித்து மருத்துவர் என தன்னை அறிமுகப்படுத்தி இலங்கை பெறுமதியில் ஒரு கோடி நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாவினை மோசடி செய்த குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாணம் சுன்னாகத்தைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடைய ராஜமார்க்கண்டன் ஆதித்தன் என்ற இளைஞனே இந்த மோசடி குறித்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆதித்தன் கைது செய்யப்பட்ட போது அதிசொகுசு கார் ஒன்றும் பதினைந்து பவுன் நகைகளும் ஐந்து லட்சம் ரூபாய் பணமும் ஐந்து கைபேசிகளும் அவரிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கனடாவில் வசித்து வரும் ஈழத்தமிழ் ஒருவரை இலக்கு வைத்து தனது மோசடி திட்டத்தை செய்து முடித்திருக்கிறார் இந்த இளைஞன். தான் ஒரு மருத்துவர் என்பதற்குரிய போலி ஆவணங்களையும் பிரித்தானிய குடியுரிமை பெற்றதற்கான போலி கடவுச்சீட்டு உள்ளிட்ட பல ஆவணங்களையும் உருவாக்கியதோடு அவற்றை கொண்டே இந்த மோசடிகளை அவர் மேற்கொண்டுள்ளார் என தெரிய வந்துள்ளது. கனடாவில் உள்ள ஒருவருடன் தொடர்பை ஏற்படுத்திக் கொண்டுள்ள இவர் மருத்துவ மேற்படிப்புக்காக புலமை பரிசில் கிடைத்துள்ளது என்றும் அதனால் வெளிநாடு செல்லவுள்ளேன் என்றும் ஏமாற்றியுள்ளதோடு யாழ்ப்பாணம் நகரப் பகுதியில் காணி ஒன்று தனக்கு உள்ளது என்று தெரிவித்து அதற்குரிய ஆவணங்களையும் அனுப்பியதுடன் அதை ஒரு கோடி நாற்பத்தி இரண்டு லட்சத்துக்கு விலை பேசியும் இருக்கிறார். அதை நம்பி கனடாவிலிருந்து உண்டியல் மூலமும் வங்கிக் கணக்கூடாகவும் ஒரு கோடி நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் கைமாறியிருக்கிறது. காணி ஆவணங்கள் போலியானவை என்பதை அறிந்து கொண்ட கனடா வாழ் குறித்த நபர் இது தொடர்பாக யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்து விசாரணைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் சந்தேக நபர் யாழ்ப்பாண நகரப் பகுதியில் நடமாடுவதை அறிந்து கொண்ட யாழ்ப்பாண மாவட்ட விசேட குற்ற விசாரணை பிரிவு போலீசார் சந்தேக நபரை கைது செய்திருக்கின்றனர். இவர் தன்னை மருத்துவர் என்று அடையாளப்படுத்திக் கொண்டு பல்வேறு மோசடிகளில் ஈடுபட்டுள்ளார் என்று போலீஸ் தகவல்கள் கூறுகின்றன. ஏழை மக்களுக்கு இலவச மருந்து சேவை மேற்கொள்கிறேன் என தெரிவித்து வெளிநாடுகளில் உள்ள பலரிடம் பணம் பெற்றுள்ளார் என்றும் குற்றம் சாட்டப்படுகிறது. சந்தேக நபரால் பல கோடி ரூபாய் மோசடி செய்யப்பட்டிருக்கலாம் என்றும் விசாரணைகளில் மேலதிக விடயங்கள் வெளிவரலாம் என்றும் நம்பப்படுகிறது.
ஈழத்தமிழர்களின் சாதனையும் வேதனையும் இப்படி இருக்க, சவப்பெட்டிகளை பிரான்ஸ் ஈஃபில் கோபுரத்தின் அருகே அடுக்கி வைத்து பரபரப்பை ஏற்படுத்திய மற்றொரு சம்பவம் குறித்துத்தான் காலமும் களமும் நிகழ்ச்சியில் அடுத்து நாங்கள் பார்க்கவிருக்கிறோம். பிரான்சின் பிரபல சுற்றுலாத்தலமான ஈஃபில் கோபுரத்தின் அடியில் ஐந்து சவப்பெட்டிகள் வைக்கப்பட்டிருந்த விடயம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த சனிக்கிழமை காலை சுமார் ஒன்பது மணியளவில் ஈஃபில் கோபுரத்தின் அருகே அடையாளம் தெரியாத மூன்று நபர்கள் பிரெஞ்சு கொடி சுற்றப்பட்ட ஐந்து சவப்பெட்டிகளை வைத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். உக்ரைனில் இருக்கும் பிரான்ஸ் நாட்டு வீரர்கள் என எழுதப்பட்டிருந்த அந்த சவப்பெட்டிக்குள் ஜிப்சம் என்னும் ரசாயனம் இருந்துள்ளது என தகவல்கள் வெளியாகியுள்ளன. சமீபத்தில் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் உக்ரைனுக்கு பிரான்ஸ் போர் வீரர்களை அனுப்புவது தொடர்பில் வெளியிட்ட கருத்துக்களுக்கு பதிலடி கொடுக்கும் நோக்கில் ரஷ்யா இதனை செய்திருக்கலாம் என பிரான்ஸ் அதிகாரிகள் கருதுகிறார்கள். வெறும் நாற்பது யூரோக்களுக்காக அந்த சவப்பெட்டிகளை வேன் ஒன்றில் கொண்டு வந்து இறக்கியதாக சம்பவத்தின் பின்னணியில் கைது செய்யப்பட்ட பல்கேரிய நாட்டவர் ஒருவர் தெரிவித்திருக்கிறார். இரண்டு பேர் தன்னுடன் அந்த வேனில் பயணித்ததாக கூறிய அந்த பல்கேரிய நாட்டவரின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் பேர்லின் ரயிலில் தப்பிச் செல்ல முயன்ற அந்த இரண்டு பேரையும் பிரான்ஸ் போலீசார் மடக்கி பிடித்திருக்கிறார்கள். அவர்களில் ஒருவர் உக்ரைனியர், மற்றொருவர் ஜெர்மனியர் ஆகும். அவர்கள் மூன்று பேரும் போலீஸ் காவலில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். ரஷ்யா எப்போது வேண்டுமானாலும் அணு ஆயுத தாக்குதல் ஒன்றை நடத்தக்கூடும் என்றும் மீண்டும் ஓர் உலக யுத்தத்திற்குள் தேசங்கள் ஆட்படலாம் என்ற அச்சம் காணப்படும் இந்த வேளையில் நடைபெற்ற இந்த சம்பவம் பலரிடமும் பெரும் பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.